அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி எழுபத்தி அஞ்சு. கேணியதிலான் முடிச்சி விழுகுந்தல்லோ கிருகிரெனவே மயங்கும் சுழலும் கண்கள் பாணியது நாவரனும் முடிச்சு நோகும் பாதமது ஏகாது படுக்கச் செய்யும் நாணியதுவே விலகும் மல்லாந்தோர்கள் நடுங்காமலே எழுந்து நடந்து போவார். சாணியது விட்டாக்கால் நீரே சிந்தி தண்டு நரம் வேகாது சாயிகைதானே. இவ்வாறு கேணியில் வீழ்வது போல் நீ செய்யும் மோகத்தினால் விந்தோடு சேர்ந்து சுக்கிலம் வெளியேறி பெண்ணில் தள்ளும். அதனால் காணும் இன்பத்தினால் உடம்பு கிருகிருவென உணர்ச்சி மேலிட்டு கண்கள் சுழலும். காமம் எனும் நெருப்பால் ஏற்படும் நீர் வெளிவந்த பின் நாக்கு வறண்டு போகும். இடுப்பு முடிச்சில் வலி கொடுக்கும். கால்களை தூக்கி எளிய எழ முடியாதவாறு சோம்பலை தந்து படுக்கச் செய்யும். ஆனால் பெண்களுக்கோ அதனால் புத்துணர்ச்சி கூடி வெட்கப்பட்டு எந்தவித நடுக்கமும் இல்லாது இயல்பாகவே எழுந்து நடந்து போவார்கள். ஆனால் ஆண்களுக்கு மலம் கழிக்கும் போது கூட இந்திரியம் நீராகி வெளிச்சிந்தும். அதனால் முதுகுத்தண்டும் நரம்புகளும் பலமிழந்து போய் விரைவில் அழிந்து போகிறார்கள். சாவை தரும் போகத்தை விட்டு சாகா கலைகாண யோகத்தை நாடு. பாடல் நூற்றி எழுபத்தி ஆறு. சாயிகைதான் நாம் இரண்டு பேரும் செய்த சங்கற்பம் பிள்ளையென உருவேயாகி மாயைதான் பிறந்தவளின் மடியிருக்க மனையாட்டி தான் படுத்த வண்ணமாகா வன்மையாகா நாய்கைதான் விரற்பொந்தில் சர்ப்பம் தீண்ட நாயமுதவா நாயழுதவாறே போல் மனையாள் நியாயம். கூகூவென்றழுத்த பிள்ளை தொட்டிலாட்டி குமரி சத்தம் போட்டசைத்து ஆட்டும் போதே.
ஆணும் பெண்ணும் ஒன்றிணைந்து இருவரும் செய்த போகத்தினால் இறை சங்கற்பமும் கூடி பிள்ளை என உருவாகி பிறக்கின்றது. அப்போதும் மாய்கையான இச்செயலில் விருப்பமுற்று நீ அழைத்தால் அத்தாயின் மடியில் குழந்தை இருக்கும் போது மனைவியானவள் இப்போகத்திற்கு உடன்பட மாட்டாள். தாயானது நாக நாயானது நாகப்புற்றில் இருக்கும் பொந்தில் விரலை விட்டதும் உள்ளிருக்கும் நாகம் அதனை தீண்டும். அப்போது வலி பொறுக்காது அந்நாய் அழுவது போல்தான் மனைவியானவள் உன்னால் அவள் கெட்டு போய்விட்டதாக அழுவாள். தன் மடியில் இருக்கும் குழந்தை கூ கூ என்று அழும்போது அதனை தொட்டிலில் போட்டு ஆட்டிக்கொண்டே குமரி குமரியாக இருந்தவளை கெடுத்து குழந்தையையும் கொடுத்துவிட்டு இன்னும் இதற்கு ஆசைப்படுகிறானே உன் அப்பன் என்று சத்தம் போட்டு பாட்டு பாடி தொட்டிலை அசைத்து ஆட்டிக் கொண்டிருப்பாள். பாடல் நூற்றி எழுபத்தி ஏழு. ஆட்டுவாள் நாம் விலகி தூர நிற்போம், அசைந்தாடும் தொட்டி அதில் அழும் போதெல்லாம் நீட்டுவாள் கண்ணீரை பாட்டே சொல்லி செத்தார் போல் தூங்கும் வரை ஆட்டிக் கொள்வாள். நாட்டுவாள் நாம் நினைக்க குழந்தை சத்துரு, நாம் நினைக்க நடு நிற்கும் தூர நிற்பாள். மூட்டுவாள் குழந்தைகளை பாராமற்றால் மூடமாயானாயே தூர நில்லே. அவள் பிள்ளையை தொட்டிலில் போட்டு ஆட்டி தூங்க வைத்துவிட்டு வருவாள் என நீ விலகி தூரத்தில் நின்று கொண்டிருப்பாய். குழந்தை தூங்காது அழும்போது தொட்டிலை அசைத்தாட்டி தாலாட்டு பாடுவாள். அப்போதும் உன்னால் அவள் பட்ட துன்பங்களை எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு அழுது பாட்டாக பாடிடுவாள். அவள் நம் எண்ணத்திற்கு வராததற்கு இந்த குழந்தையல்லவா காரணம் என்று நீ நினைப்பாய். அவளோ குழந்தை அசையாது தூங்கும் வரை தாலாட்டு பாடி தொட்டிலை ஆட்டிக் கொண்டிருப்பாள். அப்போது உன் நினைவு குழந்தையை எதிரியாக நினைக்கும். நீ நினைக்க உணர்வு தூண்டிக்கொண்டே நடுவில் நிற்கும் போது அவள் எங்கோ விலகி தூரத்தில் நிற்பாள். பின் அவளாகவே திரும்பி வந்து உன்னுடன் படுத்து உன் மோகத்தை மூட்டுவாள். அப்போது குழந்தை அருகிருப்பதை பாராமல் முட்டாளாகி சிற்றின்பச் சேற்றில் விழுகின்றாய். இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டு இச்சிற்றின்ப நாட்டத்தை தள்ளி தூர நில்லப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.